ஹலோ நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க்கில் பெயிண்டிங் பண்ணி எப்படி ஃபினிஷிங் பண்ண போகிறோங்கிறத பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் ஓடக்கூடிய டயரு. இதுக்கு வந்து எப்படி பெயிண்ட் அடித்து மாற்ற போகிறோம். இதில் வந்து லப்பர் ப்ரைமர் வந்து ஃபஸ்ட்டு கோட் நம்ம பண்ணணும். இப்போ நம்ம பண்ணக்கூடிய கலர் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, அதாவது ஃபேண்டான்னு சொல்லுவோம். இந்த கலர் வந்து இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ, ரேடியம் க்ரீனு, ரோஸு, இந்த 3-4 கலர் வந்து இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம சொன்ன மாதிரி அதே ப்ராசஸ் தான். இதுக்கு நம்ம ஏற்கனவே வந்து ப்ரைமர் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே வந்து blue, orange, red, green, yellow இது பூரா இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம முதல் பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ. அடுத்து வந்து ப்ளூ. அதுக்கு மேலே வந்து நம்ம எப்பயும் போல் ஃபேண்டா கலரையும் சேர்த்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். எப்படி ஃபினிஷிங்காக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு கலர் நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு பிடிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமாகவும் இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு கலரும் நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் எப்படி பொருளை மாற்றக்கூடியது வந்து பெயிண்டிங்கு தான். அந்த பெயிண்டிங்கை நம்ம பண்ணி முடிக்கும் போது அழகான ஒரு ஃபினிஷிங்கு நம்மளுக்கு கிடைக்கும்.